ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நம்ம சேனல் TOP TAMIL Maldives நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஊருக்கு போனதுக்கப்புறம் நம்மளால் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. இப்போது நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியூ இயரில் நம்ம மாலத்தீவ்ஸ் வந்துட்டோம். அதனால தான் உங்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. நம்ம மாலத்தீவ்ஸ் வந்துட்டோம். இனிமே நம்மளுடைய சேவைகளும் நம்முடைய வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களும் நம்ம சேனலில் கண்டினியூவாக வந்துக்கிட்டு இருக்கோம். தங்கு தடையின்றி நம்ம சேனலில் இனிமேல் வீடியோஸ் கண்டினியூவாக வரும். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம வீடியோ போடுறோம். இது எத்தனை பேருக்கு சென்றடையும்னு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்துட்டு நம்ம சேனலை வந்துட்டு ஷேர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியப்படுத்தணும். இனிமேல் நம்ம சேனலில் கண்டினியூவாக வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கோம். இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த நியூ இயர் ஃபர்ஸ்ட் டேலேருந்து நம்ம வீடியோ வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். கண்டினியூவாக உங்களுடைய சப்போர்ட்டை எனக்கு கொடுக்கணும். மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இனி வந்துட்டு தங்கு தடையின்றி நம்ம வீடியோ வரும். இந்த நல்ல நாளில் உங்கள் எல்லாருக்கும் இனிய ஹாப்பி நியூ இயர், இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.